தாயின் கண் முன்னே வெள்ளாற்றில் அடித்துச் செல்லப்பட்ட மகனை தீயணைப்புத் துறையினர் தேடும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அடுத்த கருவேப்பிலங்குறிச்சி அருகே உள்ள மோசட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி பழனிவேல். இவரது மனைவி சரஸ்வதி. இவரும் இவரது மகன்கள் சந்துரு வயது பத்து, சித்தார்த் வயது ஆறு ஆகிய மூவரும் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது சந்துருவும் சித்தார்த்தும் தண்ணீரை பார்த்ததும் ஓடிச் சென்று ஆற்றில் இறங்கினர். ஆற்றில் தண்ணீர் ஓட்டம் அதிகமாக இருந்ததாலும் ஆழம் அதிகமாக இருந்ததாலும் சந்துரு சித்தார்த் இருவரும் தண்ணீரில் மூழ்கியுள்ளனர். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த தாய் சரஸ்வதி ஓடிச் சென்று ஆற்றில் இறங்கி சித்தார்த்தை மீட்டார். அதற்குள் தாயின் கண்முன்னே சந்துரு தண்ணீரில் ஆற்றில் அடித்துச் செல்லப்பட்டான். தன் மகன் தண்ணீரில் அடித்துச் செல்லப்படுவதைக் கண்டு தாய் கதறி அழ அப்பகுதியில் இருந்தவர்கள் ஓடி வந்து ஆற்றில் இறங்கி தேடினர். ஆனால் மதியத்திலிருந்து நான்கு மணி நேரமாக தேடியும் இதுவரை சந்துரு கிடைக்கவில்லை. மேலும் தகவல் கிடைத்து விரைந்து வந்த விருத்தாசலம் தீயணைப்புத் துறையினர் மற்றும் கருவேப்பிலங்குறிச்சி போலீசாரும் சந்துருவை தேடும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அந்த கிராமமே சோகத்தில் மூழ்கியுள்ளது.